பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அரசு பள்ளிக்கூடத்தை ஒரு விபச்சார விடுதியாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு மர்ம நபர்
மாவட்டம் ஒசூர் அருகே அரசு பள்ளியை அந்தப்புறமாக்கி ஆட்சி போல பயன்படுத்தி இருக்கிறான் இந்த ஆசாமி.
தல அஜித்குமார் அவர்கள் ஒரு பேட்டியில் விஜயை விமர்சித்து விட்டார் என்பதற்காக, உண்மையை வெளியில் பேசிவிட்டார் என்பதற்காக அவரை மிகவும் கேவலமாக இழிவுபடுத்தக்கூடிய வாய் விபச்சாரி பிஸ்மி.
விஜய்க்கு பாத்தீங்கன்னா பேன் வேர்ல்டு ஸ்டார்னு கூட நம்மளால சொல்ல முடியும். அஜித்துக்கு தமிழ்நாடு தாண்டினா எங்கேயுமே மார்க்கெட் கிடையாது.
எந்த நேரத்திலும் கைதாகலாம் என்ற அச்சத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள்
எந்த நேரம் வேண்டுமானாலும் நான் கைது செய்யப்படலாம்.
திமுகவை இழிவுபடுத்துகிறோம் என்ற பெயரில் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் இழிவுபடுத்தி இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
तमिलनाडु में डी एम के के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய பேச்சு என்ன அப்படின்னுவாங்களே, அந்த நிலைமையில இன்னைக்கு சவுக்கு சங்கர் நிற்கிறாருங்க. சவுக்கு சங்கரை கட்டம் கட்டி தூக்க திட்டமிட்டு இருக்கிறது திமுக அரசு. அதாவது எந்த நேரத்திலும் கைதாகலாம் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் பீதியில் இருக்கிறாரு. அதை அவரே சொல்றாரு, கேளுங்க.
சென்னை மாநகரத்தில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு.
எந்த நேரத்திலும் திமுக அரசால் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே சவுக்கு சங்கர் வச்சிருக்காங்க. தலை உச்சகட்ட பயத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சவுக்கு சங்கர் மீது போட்டிருக்காங்க. சவுக்கு சங்கரை எப்போ கைது பண்ணலாம், அதுவும் அவருடைய அலுவலகத்தின் வாசல்லையே ஜீப்போட காவல்துறை எந்நேரமும் அங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்கிறார். அதே சமயம் கைதாகி ஒருவேளை உள்ளே போனால் வெளியில் வர்றதுக்கு நான்கு முதல் ஆறு மாதங்கள் ஆகலாம், உடனடியாக எனக்கு பிணை கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. ஒரு வழக்குலேருந்து நான் விடுதலை ஆகி பிணை வாங்கி வெளியில் வந்தேன்னா அடுத்த வழக்கு என் மீது பாயும். கிட்டத்தட்ட சுற்றி வளைச்சிட்டாங்க. என்னை வந்து வெளியில் வருவதற்கே வாய்ப்பில்லாத அளவிற்கு என்னை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க. விசாரணையில் போய் நான் பேசுகின்ற பொழுது உங்களுக்கும் மாலதிக்கும் என்ன சம்பந்தம், பல அரசியல்வாதிகளை பல வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்தது உண்மையா, நீங்கள் கட்ட பஞ்சாயத்து செய்து மிரட்டி வாங்கிய பணங்களில் மாலதியின் பெயரில் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக தகவல்கள் வருகிறது, இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பியிருக்காங்க.
இவர் இந்த வழக்கையே எப்படி இவர் மீது இருக்கக்கூடிய வழக்கையே இது வந்து பழிவாங்கும் வழக்கு, இதை ரத்து செய்ய வேண்டும் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறாரு. விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமும் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைங்க, இதுலேருந்து நீங்கள் வெளியிலலாம் வர முடியாது, நீங்கள் வந்து அவ்வளவு எளிமையாக தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இப்போது திமுக காரங்கெல்லாம் என்ன ட்வீட் போடுறாங்கன்னா, ஒரு அலுவலகத்தை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ரூமை வச்சுக்கிட்டு அதில் உங்க கூட ரெண்டு அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு நீ ஆளுங்கட்சிக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் பேசுவ, அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு பழிவாங்கும் போக்கு தான், சவுக்கு சங்கர் மேலே இருக்கக்கூடிய ஒரு பழிவாங்கும் போக்கு. ஆனால் இதை இப்படி பார்க்காம இன்னொரு விதமாக பார்க்கணும். இது சவுக்கு சங்கரை ஒரு வளர்த்து விடக்கூடிய ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சவுக்கு சங்கர் இதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை, ஒரு காவல்துறையிலேருந்து வெளியில் வந்த ஒரு நபர். அவர் வந்து ஒவ்வொரு சேனலாக போய் பேட்டி கொடுப்பார். பல சமயங்களில் திமுகவை ஆதரிச்சும் பேசியிருக்காரு, ஒரு சில சமயங்களில் திமுக விமர்சித்து பேசியிருக்காரு. அதனால் அவர் கைது செய்ததன் விளைவு இன்றைக்கி பெரிய ஒரு ஊடகவியலாளர் அளவுக்கு, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சேனல் வச்சு நடத்துகிற அளவுக்கு ஒரு ஊடகவியலாளர் அளவுக்கு இவர் தன்னை வந்து ப்ரமோட் பண்ணிக்கினார். இப்போ திரும்ப கைது செய்தால் மீண்டும் வந்து அரசியல் கட்சி தொடங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாய் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம், யார் மீது வேண்டுமானாலும் விமர்சனம் வைக்கலாம், ஒரு உண்மைக்கு புறம்பான விஷயங்களை அவதூறுகளை பரப்பலாம் அப்படிங்கிறது உண்மையிலே ஆபத்தான விடயம். நேற்று போட்ட காணொலியில் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம். தல அஜித்குமார் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த நேர்காணலில் கரூரில் நடந்த சம்பவத்திற்கு நம்ம அனைவருமே பொறுப்பேற்கணும். விஜய் வந்து நான் எனக்கு பொறுப்புலன்னு தட்டி கழிக்க முடியாது, காவல்துறை எனக்கு பொறுப்பு இல்லை, அரசு வந்து எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, சாமானிய மக்கள் கூட ஒவ்வொருவரும் இதற்கு பொறுப்பேற்கணும். இது போன்ற ஒரு கூட்டம் கூட்டுவதை எப்படி ரசிக மனப்பான்மையில் இது போன்ற ஒரு கூட்டம் கூட்டுவதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது உண்மையிலே மிகவும் சரியான கருத்து. இது விஜய்க்கு பாதகமாக இருக்குதுன்னு ஒன்று வாய் விபச்சாரியாக இருக்கக்கூடிய பிஸ்மி எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கான்னு பாருங்க.
அஜித்துக்கு தமிழ்நாடு தாண்டினா எங்கேயுமே மார்க்கெட் கிடையாது. விஜய்க்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணில் ஒரு பங்கு தான் அஜித்துக்கு ரசிகர்.
தல அஜித்குமார் அவர்களுடைய நேர் எதிரி வந்து விஜய் படத்தில் அவர் இருக்கும்போது விஜய்க்கு எதிராக அஜித் இருக்கிறார் என்பதற்காகத்தான் அவர் வளர்ந்தார். இல்லைன்னா ஒருபோதும் வளர்ந்திருக்க மாட்டார். அவர் வந்து ஒரு படம் கூட ஹிட் ஆகாது. தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் அஜித்குமார் அவர்களை யார் என்று கேட்டால் தெரியாது. விஜய் வந்து உலகம் முழுக்க வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு ஆக்டர், உலகம் முழுக்க எல்லாரும் பாராட்டக்கூடிய, உலகம் முழுக்க ஆஸ்கர் அவார்டு வாங்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய். ஆனால் தல அஜித் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பேர் கிடையாது. அவர் படங்கள் ஒன்று கூட சரியாக ஓடினது கிடையாது, எல்லாமே நஷ்டம். கடைசியாக வந்த குட் பேட் அக்லி கூட ஒரு எண்பது கோடி ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் இல்லாமல், இப்போ குட் பேட் அக்லி படம் வந்து இவ்வளவு நாள் ஆகுது, இவ்வளவு நாட்கள் இல்லாமல், இவ்வளவு நாட்கள் அஜித்தை விமர்சிக்காமல் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக பேசிவிட்டார் என்பதற்காக அஜித்லாம் ஒரு ஆளே இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். உண்மையிலே விஜய் மீது அக்கறை இருந்தால், விஜய் நலனில், விஜய் அரசியல் வளர்ச்சியில் அக்கறை இருந்தால் பிஸ்மி இப்படி பேசியிருக்க மாட்டார். ஏனால் விஜயை விட அதிகப்படியான ரசிகர்களை கொண்டது அஜித் அவர்கள். அவர் வந்து சாதாரணமாக அப்படியே சும்மா கடந்து போகக்கூடிய ஒரு நபர் கிடையாது. அவர் இன்னைக்கு ஒரு கூட்டம் கூட்டணும்னு நினச்சார்னா விஜய்க்கு வந்ததை விட பல மடங்கு கூட்டம் வரும். அவ்வளவு பெரிய நடிகர், நடிப்பை சரியாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். நடிக்கிறதுனா ஒரே மாதிரி சும்மா ஒரே மாதிரி சட்டை போட்டுட்டு சண்டை போடுறது அப்படி கிடையாது. பல வித்தியாசமான நடிப்புகளை நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகர் தான் தல அஜித் அவர்கள். தன்னுடைய அப்பா ஒரு பெரிய இயக்குனர், அவரை வச்சு நான் வந்து முன்னுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னுக்கு வந்த ஒரு நடிகர் தல அஜித்குமார் அவர்கள். இன்னைக்கு இந்தியாவுக்கே பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய ஒரு பாரத ரத்னா விருதை வாங்கியிருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நடிகர் தல அஜித்குமார் அவர்கள். தன்னுடைய ரசிகன் கெட்டு போய் எக்கேடு கெட்டா நமக்கு என்ன, கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ரசிகன் வந்து ஒருபோதும் அரசியல் படக்கூடாது, அவன் திருந்தவே கூடாது அப்படின்னு சொல்லி அவனை அணில் குஞ்சுகளாகவே தற்குறிகளாகவே வைத்திருந்த விஜய்க்கு முற்றிலும் மாறாக தன்னுடைய ரசிகர்கள் தான் குடும்பத்தை பார்க்கணும், முதல்ல என்ன நீ வந்து என் படத்தை பார்க்கணுன்னா நீ வந்து உன் குடும்பத்தை சரியாக பார்க்கணும், நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு மா மனிதன் அஜித்குமார் அவர்கள். ஆனால் இன்னைக்கு விஜயை பேசிவிட்டார் என்பதற்காக இந்த தற்குறி நாய்கள், அதுவும் இந்த தற்குறி, அதுவும் அரசியல் விமர்சகர் என்ற பேரில், பத்திரிகையாளர் என்ற பேரில் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல், கொஞ்சம் கூட நா கூசாமல் அஜித்தோட படங்கள்லாம் பிளாப் படங்கள், அஜித் வந்து நட்டங்கள் ஏற்படுத்திருச்சு. உண்மையிலே நிலவரம் என்ன தெரியுங்களா? ஒருபோதும் தயாரிப்பாளர் நட்டமடைய மாட்டார். தனக்கு ரசிகர் மன்றமே வேண்டாம் என்று கலைத்த ஒரு அற்புத மனிதர் இன்னைக்கு விஜய் விமர்சித்து விட்டார் என்பதற்காக இந்த விபச்சாரிகள், வாய் விபச்சாரிகள் இன்னைக்கு அஜித்துக்கு எதிராக கொந்தளிக்கக்கூடியது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. உண்மையிலே விஜய் மீது அக்கறை இருந்தால் அஜித்தை விமர்சிக்க மாட்டாங்க. அஜித்தை எதிர்த்தால் விஜய்க்கு விழக்கூடிய ஓட்டுகளில் பாதிக்கு மேலே விழாது, பாதிக்கு மேலே விழாது. அஜித் ரசிகர்கள் நினைத்தால் விஜய் மண்ணை கவிழ்வார்ன்றதில் மாற்று கருத்து இல்லை. அது ஜனநாயகன் படத்திலே உங்களுக்கு தெரிய வரும்ன்றதை நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம். கூடுதலாக நம்ம மோடிஜி அவர்கள், மோடிஜி இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு தேர்தலிலும் ஏதாவது ஒரு கலவரங்களை தூண்டி ஏதாவது ஒரு குண்டு வெடிப்புகளை வச்சு தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக்க பார்க்குறாரு. இப்போ பீகாரில் தேர்தல், பீகாரில் தேர்தலில் நீங்கள் என்ன பேசலாம்? ஒரு பாரதத்தின் பிரதமருங்க, இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமர். அவர் பீகாருக்கு மட்டும் பிரதமர் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் அவர் தான் பிரதமர், குஜராத்துக்கு மட்டும் பிரதமர் இல்லை, கேரளாவுக்கும் அவர் தான் பிரதமர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் பீகாரில் வாக்கு சேகரிக்கிறார். வாக்கு சேகரிக்கும் போது சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் திமுக அரசு பீகாரிகளை மிகவும் கொடுமைப்படுத்துகிறது. ஒரு பிரதமர் பேசக்கூடிய வார்த்தையாங்க இது? ஒரு பிரதமர் பேசக்கூடிய வார்த்தையா அது?
திமுக அரசை நீ விமர்சிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. திமுக அரசு லஞ்சம் வாங்குது, ஊழல் செய்யுது, அவர்கள் வந்து வாரிசு அரசியல் செய்கிறாங்க. நீங்கள் வந்து எத்தனையோ விடயங்களை திமுக விமர்சிக்க முடியும். அதுவும் பீகாரில் திமுக விமர்சித்து என்ன பண்ண போற? பீகாரில் போய் திமுக விமர்சித்து என்ன பண்ண போறீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு பாரத பிரதமர், ஆகச்சிறந்த ஒரு ஆளுமை, மூன்று முறை தொடர்ந்து பிரதமராக இருந்தவர், மூன்று முறை வந்து குஜராத்தை ஆண்ட ஒரு முதலமைச்சராக இருந்தவர். உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் பீகாரில் இருக்கிறவன பீகாரில் வாழ வைங்க, அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு அங்கே உறுதி செய்யுங்க. அவன் வந்து த மற்ற மாநிலங்களுக்கு, தமிழ்நாடுன்னு மட்டும் சொல்லலை, கேரளா போன்ற மற்ற மாநிலங்களுக்கு செல்லாமல் நீங்கள் பீகார்லேயே அவர்கள் வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ஆக சிறந்த பிரதமர், சரிங்களா? அவன் வாழ வழி இல்லாமல் தான் அங்கேருந்து ஓடியாரான். அங்கே தமிழ்நாட்டில் வரக்கூடியவர்கள் இதுக்கப்புறம் நான் பீகாருக்கே போகலை, உத்தரப்பிரதேசத்துக்கே போகலை, நான் வந்து மணிப்பூருக்கே போகலை, எந்த மாநிலத்துக்கும் நான் போக தயாராக இல்லை, தமிழ்நாட்டிலே நான் வாழ்ந்துடுறேன்றான். இங்கே அதனால் தமிழர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அவர்கள் வந்ததுனால தமிழர்களின் வாழ்வுரிமை பாதிக்கப்படுது, வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது. ஆனால் அதையெல்லாம் போய் அங்கே பேசாமல் அங்கே போய் நின்றுக்கிட்டு திமுக அரசு பீகாரிகளை கொடுமைப்படுத்துதுன்றீங்க. இதை பீகாரில் இருக்கிறவன் உண்மையை நம்புறான்னு வச்சுக்கோங்களேன். பீகாரில் இருக்கிற மக்கள் அனைவரும் இது உண்மைங்க அப்படின்னு நம்பிடுறான்னா, தமிழ்நாட்டிலேருந்து அங்கே ஏதோ ஒரு வேலை வாய்ப்புக்காகவோ வேறு ஏதாவது ஒரு பயணத்திட்டமாகவோ லாரி ஓட்டுநர்களாகவோ அங்கே அந்த பக்கம் போகக்கூடியவர்களை பீகாரி என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டில் என் மக்களை நீ கொடுமைப்படுத்தினா அங்கே உன்னை அடிப்பன், அந்த வேலையை செய்வானா செய்ய மாட்டானா? ஒரு பாரத பிரதமர் ஒரு வார்த்தையை பேசும்பொழுது எப்படி எதை எந்த வார்த்தையை பேசணும் எந்த வார்த்தையை பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் யோசித்து பேசுறது இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறள் பேசுறது, ஔவையாருடைய ஆத்திச்சூடிகளை பேசுறது, புறநானூற்று நூல்களை பேசுறது. இங்கே வந்து நீங்கள் வந்து என்ன ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்ற மாதிரி நாடகம் நடிக்கிறது. ஆனால் அங்கே போய் நின்றுக்கிட்டு தமிழர்களை இழிவாக பேசுறது, தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் கொடுமைக்காரங்க, பீகாரிகளை கொடுமைப்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு போன்ற வசதியான மாநிலம் பீகாரிகளுக்கு மட்டும் இல்லை, வெளிநா வெளி மாநிலங்கள்ல வந்த யாருக்கும் அமையாது. ஏன்னா இங்கே வந்து அனைவரையும் சகோதரத்துவமாக சமத்துவமாக நடத்துவார்கள். அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனையே. அப்படி கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருந்தால் தமிழன் என்றைக்கே நல்லா இருந்திருப்பான். இன்னைக்கு இங்கே வந்தால் அனைவரும் சமம். இப்போது இந்திக்காரங்களை இல்லை வெளி மாநிலத்தவரை வட மாநிலத்தவரை யாரையாவது ஒருவன் ஒரு பொது இடங்களில் அடித்தா தமிழனே போய் கேட்பான், ஏய் ஏன் அவனை அடிக்கிற, அவன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா? அதுதான் தமிழனின் இயல்பு, அதுதான் தமிழர்களின் மாண்பு. நீங்கள் போயிட்டு அங்கே நின்றுக்கிட்டு திமுகவை இழிவுபடுத்தணும் என்பது உங்கள் நோக்கம் இல்லை. ஏற்கனவே இப்போ கடந்த தேர்தலில் ஒரு முறை இதே தான் செஞ்சுருக்காங்க. தமிழர் ஒருவர் அங்கே வந்து துணை முதல்வராக நிற்கிறார் என்ற உடனே அவரை இழிவுபடுத்துவதற்காக வாழை இலையில கஞ்சி ஊற்றி குடிக்கிறது, தமிழன் ஒரு முட்டாள் என்பது மாதிரியான பல விடயங்களை செய்தாங்க. தமிழக மக்கள் விழிப்போட இருங்க. இன உணர்வு இல்லாமல் இருந்தால் நீங்கள் அகதியாக்கப்படுவீர்கள். உண்மைதான். நீங்கள் உங்களுக்கு இன உணர்வு மட்டும் இல்லைன்னா, தமிழன் என்ற உணர்வு இல்லைன்னா நீங்கள் வந்து அகதியாக்கப்படுவீர்கள். பல பேர் வருவான், நாடகம் போடுவான், நம்ம திராவிடம் சொல்லுவான், நான் இந்தியன் சொல்லுவான். ஆனால் நீ தமிழன் என்பதில் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் இந்த மண்ணில் வாழ முடியும்.
கடைசியாக ஒரு அரசு பள்ளிக்கூடத்தை விபச்சார விடுதி மாதிரி மாற்றிருக்காரு ஒரு அயோக்கிய மனிதன்.
ஏய் நாளைக்கே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணணும்ன்ற சரி, நீ என்ன பண்ணணும்ன்ற?
வந்து நீ தானே இப்போ இப்ப நீ தானே வந்த, நான் வந்தேனா?
நான் தான் வந்தேன், என்ன பண்ணணும்?
ஓடிய மஞ்சள் மைனாவையும் படம் பிடித்துள்ளனர்.
இவர் தான், இவருக்கு இதான் வேலை அப்படிங்கிற மாதிரி இந்த அரசு பள்ளிக்கூடத்துடைய எஸ்எம்சி தலைவருடைய கணவர் தான் இவர். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பள்ளிக்கூடத்துடைய ஒட்டுமொத்த சாவியும் இவர் கையில் தான் இருக்குது. அவரே சொல்கிறார், என்ன பண்ண போறீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்? இவருடைய வேலையே என்னன்னா, தினமும் தினமும் வந்து அந்த பள்ளிக்கூடத்தோடைய ஒட்டுமொத்த சாவியும் வச்சுக்கிட்டு இவருக்கு தேவையான பெண்களை கூட்டுக்கிட்டு வந்து வகுப்பறைகள், மாணவர்களுக்கு படிப்பு சொல்ல கொடுக்கக்கூடிய வகுப்பறைகளை விபச்சார விடுதிகளாக, இவருடைய உல்லாச விடுதிகளாக மாற்றி அதை வந்து செய்து கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார். இப்போது இங்கே மட்டும்தான் நடக்குதா, இந்த இடத்துல மட்டும்தான் இது நடக்குதா? இந்த இடத்துல கையும் களவுமாக சிக்கிட்டார். அங்கே விளையாடி கொண்டிருந்த மாணவர்கள், என்னடா இது, நம்ம விளையாடிட்டு இருக்கோம், கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கோம், நம்ம கண் எதிரிலேயே ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போய் ஒரு ஆறாம் வகுப்பு பள்ளி வகுப்பறையில் உள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி போயிட்டு கதவை தட்டி அங்கே வீடியோ எடுத்து அவர் வந்து கேட்டிருக்காங்க, நான் தாண்டா கூப்பிட்டு வந்தேன், நான் தான் வெளியில் கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னால் கூட என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிர்த்தனமாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த பெண் கிளம்பி ஓடுறதை முதற்கொண்டு வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. இப்போது இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இவ்வளவு பெரிய பள்ளிக்கூடம், சாதாரணமாக ஒரு சின்ன குட்டி பள்ளிக்கூடம்லாம் கிடையாது, இவ்வளவு பெரிய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தை ஒருவர் வந்து திறந்து எந்நேரமும் அங்கே வந்து ஒரு விபச்சார விடுதியாக மாற்றி வச்சிருக்கிறாருன்னா அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த ஒரு பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்களை மூடியிருக்காங்க. ஏன் யாரும் மாணவர்கள் வரதில்லைங்க அப்படின்னு சொல்லி. ஏன் மாணவர்கள் வரதில்லை? எந்த ஒரு பள்ளிக்கூடத்திற்கும் சரியான பாதுகாப்பு வசதி இல்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை. இப்போ அரசு வந்து என்ன பண்ணும், இல்லை என்ஜிஓ நிறுவனங்களே வந்து குடிநீர் வசதி ஏற்பாடு செய்து கொடுக்குது. குடிநீர் வசதி ஏற்பாடு செய்து கொடுத்த மறுநாள் அந்த பைப்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. ஏன்? அந்த பள்ளிக்கு சரியான பாதுகாப்பு வசதி இல்லை. குடிகாரர்கள் பெரும்பாலும் தன்னுடைய பார்களாக இந்த பள்ளிக்கூடங்களை உபயோகப்படுத்துகிறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. அரசு பள்ளிக்கூட வகுப்பறைகள் பெரும்பாலும் பார்களாக செயல்படுது. இரவு நேரங்களில் குடிச்சிட்டு அங்கேயே பாட்டில் உடச்சி போட்டு வைக்கிறான். அந்த இடங்களை ரொம்ப பார்ப்பதற்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட பள்ளிகளில் எந்த பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் படிக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. இப்போ உள்ளூரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்க, என் ஊரில் எனக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்ததாக இருக்குது, தரமானதாக இருக்கிறதுனா நான் ஏன் வெளியூரில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடத்தை அணுகணும்? இலவசமான கல்வி தரமான முறையில் கிடைக்குது, அங்கே வந்து எல்லா வசதிகளும் கிடைக்குது, என் பையன் வந்து நல்ல மாதிரியாக படிக்கிறான், என் பெண் வந்து நல்ல மாதிரியாக படிக்கிறாள்னா நான் ஏன் தனியாரை விரும்ப போகிறேன்? தரத்தை உயர்த்தி விட்டால் தனியார் பள்ளிகள் வீழ்ந்துவிடும். தனியார் பள்ளிகளை நடத்துவது முழுக்க முழுக்க இந்த அரசு தான், இந்த அரசியல்வாதிகள் தான், திமுகவை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்கள் தான். அந்த பெரும் முதலாளிகள் பாதிப்படையக்கூடாதுன்னு அரசு பள்ளிக்கூடத்தை உயர்த்துறதே இல்லை. ஆனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்க வேண்டியது.
இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க அரசு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கப்புறம் எடுக்க போகிறதும் இல்லை. ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்கள் வீழ்ந்து விடக்கூடாது. இந்த மக்களின் மீது அரசுக்கு அக்கறை இருந்தால் பள்ளிகளை காப்பாற்றுங்க. இப்படியே போனால் கடைசியில் அரசு பள்ளி என்று ஒன்று இருந்ததே இங்கே தடம் தெரியாமல் போயிடும். யாரும் அரசு பள்ளியை விரும்ப மாட்டாங்க. அரசு பள்ளி ஒரு அருவருப்பான பள்ளியாக மாறிவிடும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன்.